வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்களா, பூ மலர் என்கிற சாருமதி. படிப்பு வந்து பாப்பா எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 12/6/2002ங்க, புதன்கிழமை. பிறந்த நேரம் 3 மணி ஏஎம், அதிகாலையில் பிறந்திருக்காங்க. நட்சத்திரம் திருவாதிரை, மிதுன ராசிங்க, மேச லக்கணம், குலம் கல்லியங்காட்டார் குலம். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா காணியாளன் சுவாமி. தகப்பர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா முருகேசன், அம்மா பெயர் வந்து பார்வதி ராதா. உடன் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் மட்டுங்க பிகாம்ங்க. என் முகவரி வந்து பார்த்திங்கன்னா பழனியில் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார் இது சார்ந்தவங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார் தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க. பாப்பா நல்லா க்யூட்டாக இருப்பாங்க. இவங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் வாங்கியாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா அழகாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தைக்கு உங்ககிட்ட ஜாதகம், அதாவது மூடுபர கருப்பராயன் கோயிலில் இருக்கிறவங்க இந்த ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா காணியாள சாமி இதுக்கு பொருந்துறது வந்து நம்ம மருதநாடாரில் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி பயனாளர்களாக இருந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாயத்துக்கு அனைவருக்கும் வந்து இந்த சேனலை நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்க இன்னும் நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அனைவரும் வரட்டும். நம்மளோட இல்ல திருமணம் விரைவில் அமையட்டும். வாழ்க வளமுடன்.